சேர் சிறு காலை துயில் நீத்தெழுந்து அருட்செல்வருடன் நீதுழைந்தாடி மலர் கொய்து சந்நிதி நின்று நின்றன் பேர் பல பாடி வணங்குகின்றோம். எம் பிழை தவிர்க்க மார்கழி மாதம் வருவாய் அருள் ஞான மாணிக்கமே. பங்கஜபாதம் பணிந்தறியேன் பக்தர் பாடுகையில் அங்கம் சிலிர்க்கு அழுதறியேன். ஏழையாயினும் என் சங்கடங்கள் தீர்த்தருள்வாய் என்று உனையே சரண் புகுந்தேன். மங்களவாரம் வருவாய் அம்மா ஜீவமாணிக்கமே. சீர்மலிந்தோங்கும் உலகமெல்லாம் நின் சேவடிக்கே. கார்மலிந்தோங்கு வண்ணமன்றோ இன்பக் கட்டுரையால் ஏர்மலிந்தோங்கு கவிவாணர் அன்பர் சொல் ஏற்றது போல் மார்கழி மாதம் வருவாய் தணிகையில் மன்னவனே. ஒவ்வாத ஆசை பெறுவாரியில் நெஞ்சு ஊஞ்சலிட்டால் இவ்வாறு நல்ல நிலையில் நிற்கேன் என உழ்வினையோ இவ்வாறு என்னை அயிலாய் நிலைக்கு நின்று அருணை செவ்வாய்க்கிழமை வருவாய் தணிகையில் சேவகனே. செவ்வாய்க்கிழமை வருவாய் தணிகையில் சேவகனே. திருச்சிற்றம்பலம். திருவிடைக்கழி தலத்தில் சேந்தனார் அவர்கள் அருளிய திருவிசைப்பா பாடல் 3. கோவினை பவள குழமணக் கோல குழாங்கள் சூழ்கோழிவெல் கொடியோன் காவல்நற் சேனை என்ன காப்பவன் என் பொன்னை மேகலை கவர்வானே. தேவின் நற்றலைவன் திருவிடைக்கழியில் திருக்குறா நீழல் கீழ் நின்ற தூவினற் பீலி மாமயில் ஊரும் சுப்பிரமணியன் தானே. பொழிப்புரை. தெய்வத்தன்மை உடைய பவள நிறம் கொண்டு இளமை வாய்ந்த மணக்கோலம் கொண்டு கூட்டங்கள் சூழப் பெற்ற வெற்றி பொருந்திய கோழிக்கொடி உடையவனும் காவலிச் செய்யும் நல்ல சேனையைப் போல் யாவரையும் காப்பாற்றுபவனும் தேவர்களுக்கு நல்ல தலைவனுமாகிய திருவிடைக்கழி என்னும் தலத்தினிடத்து அழகிய கொராமரத்தின் நிழலின் கீழே எழுந்தருளிய சிறிய இறகுகளையும் நல்ல தோகையினையும் உடைய சிறந்த மயிலின் மீது ஏறிச் செல்லுகின்ற சுப்பிரமணிய கடவுள் எனது அழகிய பெண்ணின் மேகலையை கவர்ந்து கொள்வானோ? குறிப்புரை. கோவினை தலைமை செயல்களை உடைய, அதாவது கோ என்றால் இறைமை, தெய்வத்தன்மை என்று சொல்லலாம். பவளக்குழ பவளம் போலும் நிறத்தை உடைய குழவியாகிய இவை இரண்டும் கோழி வெல்கொடியோன் என்பதனோடே முடியும். மணக்கோல குழாங்கள் தேவர் உலக மகளிர் குழாங்கள் என்பது. இவர்கள் முருகனால் மாலை சூட்டப்படுதலை விரும்பி அவனை சூழ்ந்து நிற்பர்.
ஒருகைவான் அறமகளிர்க்கு வதுவை சூட்ட என்று திருமுருகாற்றுப்படையிலே பாடப்படுகிறது. காமன் கற்பகச்சோலை உடைய இந்திரன், அவனை சூழ்ந்தவரையும் சேனையாக கொண்டு காப்பவன் என்னும் கொள்ளலாம். அமரர் என ஒரு சொல் வருவித்து காவலர் சேனை என்ன காப்பவன் என உரைப்பினும் ஆம். இனி வேறு யாரும் உரைப்பாரும் உளர். கவர்வானே என்றது கவர்தல் பொருந்துவதோ என்றவாறு. அமரர்களை வருந்தாமல் காப்பவன் என் மகளை வருந்த செய்தல் பொருந்துமோ என்றதாகும். தே என்பது தெய்வத்தை குறிக்கக்கூடியது. தூவி என்பது சிறகு, பீலி என்றால் மயில் தோகை. சுப்பிரமணியன் என்பதில் நகரம் மெய் விரித்து காணப்படுகிறது.